வணக்கம் மக்களே, நான் உங்கள் செல்வா. நான் இப்போ எங்க ஃபேக்டரி அவுட்லெட் கூப்பிட்டு வந்திருக்கேன். நம்ம ஃபேக்டரி அவுட்லெட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஃபைவ் கிலோமீட்டர் ரேஞ்சில் லொகேட்டடா இருக்கு. உதுனா என்ற ஏரியால நம்ம ஃபேக்டரி அவுட்லெட் வந்திருக்கு. நாங்க வாங்க, நம்ம ஃபேக்டரி அவுட்லெட் நான் உங்களை சுத்தி காமிக்கேன். வாங்க போலாம். இப்படியே நீங்க உள்ள வந்தீங்கன்னா பார்க்கலாம், இங்க ஆன்லைன் டீம்லாம் எங்க உங்களுக்கு உட்காந்துருக்கு. இங்க ஆன்லைன் ஆர்டர்லாம் இவங்க எல்லாம் ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் முன்னாடி வாங்க. இப்போ பாருங்க, பார்சல்லாம் இப்போ ரெடியா இருக்கு. இதெல்லாம் இப்போ ஷிப்மெண்ட்டுக்கு தான் ரெடியா இருக்கு. இது மோஸ்ட் ஆஃப் பார்சல் நம்ம சவுத்துக்காண்டி தான் எல்லாம் போயிட்டு இருக்கு. இங்க பார்க்கலாம் நீங்க. இதெல்லாம் பாருங்க, இப்போ லேட்டஸ்ட் ப்ராடக்ட் இப்போ தான் ரெடி ஆகி ஃபேக்டரியில சுடு சுடா ரெடி ஆகி இப்போ தான் வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கலாம், இவ்வளோ லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்திருக்குன்னு. இப்போ வாங்க, நான் உங்க நான் கொஞ்சம் நான் லேட்டஸ்ட் ப்ராடக்ட் நான் உங்களுக்கு மேலே போய் நான் உங்களுக்கு ஃபேக்டரி அவுட்லெட் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கேன். வாங்க போகலாம். இதான் நம்ம ஃபேக்டரியோட அவுட்லெட். நீங்க பார்க்க போகலாம், எவ்வளோ ட்ரெண்டிங்கான லேட்டஸ்டான ப்ராடக்ட்லாம் இருக்குன்னு நீங்க பார்க்க போகலாம். இதெல்லாம் இப்போ லேட்டஸ்டான ப்ராடக்ட் இப்போ நேரத்தான் வந்திருக்கு. புதுசு புதுசா சுடு சுடா அப்போ தான் ரெடி பண்ணி இங்க எல்லாம் ஸ்டாக் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம கிட்ட அப்படின்னு அறுநூறுவால இருந்து ஸ்டார்ட் ஆயிரும் எங்களோட பிரைஸ். அறுநூறுவால இருந்து நீங்க பதினஞ்சாயிரம் கிட்ட எங்க கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க, நான் அறுநூறுவா வந்து சில சாம்பிள் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கேன். இதே மாதிரி லேங்காலாம் ஜி வெறும் அறுநூறுவா தான் நீங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். இதை நீங்க ஈஸியா வாங்கி வெளியில ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அறுநூறுவா ஈஸியா நீங்க சேல் பண்ணலாம். இதுல மல்டி கலர் ஆப்ஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். அறுநூறுவால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அறுநூறுவால இருந்து நம்மகிட்ட பதினஞ்சாயிரம் வெரைட்டி வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட லேங்கா. இப்போ பார்க்கலாம், நீங்க அந்த பின்னாடி இருக்க கஸ்டமர் பார்க்கலாம். அவங்களும் சவுத்ல இருந்து தான் வந்திருக்காங்க. சவுத்ல இருந்து அவங்க ஷாப்புக்காண்டி தான் பர்ச்சேஸ் பண்ணதுக்காண்டி வந்திருக்காங்க. இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, நான் இப்போ கொஞ்சம் நான் உங்களை மேல குடவுன்ல கொஞ்சம் நான் சுத்தி காமிக்க, லேட்டஸ்ட் ஸ்டாக்லாம் நான் உங்களுக்கு நான் காமிக்க. குடவுனுக்கு நீங்க வாங்க போ. மக்களே, இதான் நம்ம குடவுன். நம்ம ஃபேக்டரியில இருந்து ரெடியான ப்ராடக்ட்லாம் வந்து சுடு சுடா இங்க தான் நாங்க ஸ்டோர் பண்ணி வைப்போம். பார்க்கலாம், இங்க நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். லேங்காவே லேங்கா தான். Cider lehenga, bridal lehenga, low to high ரேஞ்சில் வரைக்கும் நாங்க லேங்கா இங்க அடுக்கி வச்சிருக்கோம். இது ஒன்லி ஒன்லி ஃபார் நாங்க பிசினஸ் பர்பஸ் காண்டி பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் வீட்ல இருந்து ஃபார் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சா வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வச்சு நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து நம்மகிட்ட ஃபிஃப்டீன் தௌசண்ட் ரேஞ்ச் வரைக்கும் வெரைட்டி இருக்கு. நீங்க அதுக்காண்டி நீங்க இப்போ அதுக்காண்டி நீங்க இப்போ மார்க்கெட் ஏரியால பார்க்க போனா மோஸ்ட் ஆஃப் ஹோல்சேலர் சொல்லுவாங்க. ஆனா அவங்கெல்லாம் ஹோல்சேலர் கிடையாது, எல்லாரும் ரீட்டைலர். இப்போ நீங்க ஹோல்சேலருக்கும் மேனுஃபேக்சர் என்ன டிஃபரன்ஸ்? இப்போ மேனுஃபேக்சர் பார்க்கலாம், டியூப் லைட் பார்க்கலாம், எவ்வளோ தூசியா இருக்கு, ஃபேன் பார்க்கலாம், எல்லாம் நீங்க பார்க்கலாம். அதான் ஹோல்சேலருக்கும் மேனுஃபேக்சருக்கும் டிஃபரன்ஸ். அவங்க மட்டும் சொல்லுவாங்க மேனுஃபேக்சர், ஆனால் அவங்க மேனுஃபேக்சரா இருக்க மாட்டாங்க, ஹோல்சேலரா இருப்பாங்க. ஹோல்சேலர்னா நீங்க பார்க்கலாம், இவ்வளோ பழைய பழைய டியூப் லைட், வெளியே பழைய ஃபேன்லாம் இருக்கு, நீங்க இதை பார்க்கலாம். இதான் டிஃபரன்ஸ் ஹோல்சேலருக்கும் மேனுஃபேக்சரருக்கும். இப்போ நீங்க புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறீங்கன்னா உடனே கீழே கொடுத்த நம்பருக்கு போய் உடனே கால் பண்ணுங்க, கனெக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.